Chanakyaa வழங்கும் அதிரடி பட்டிமன்றம். மீண்டும் மோடி 400க்கும் மேல். வெற்று கோஷமா யதார்த்த களமா? ஏப்ரல் 7 ஞாயிறு காலை 10 மணிக்கு Suguna auditorium, Nehru Nagar, Coimbatore.
Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Chromium factory, TCC நினைக்கிறேன், குரோமியம் ஃபேக்டரி, அதில் இருக்க கழிவுகளை அகற்றணும்னு சொன்னாங்க. அதனால நிறைய பேருக்கு கேன்சர் வருதுன்னு சொன்னாங்க. அதை ஏதாவது பண்ணாரா? அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை இல்லாம இந்த ராணிப்பேட்டையில ஒரு மந்திரி வேற, ஒரு எம்பி வேற. என்னங்க அக்கிரமா இருக்கு. ஜனங்க அப்பாவிகளா இருக்கலாம். இன்னுமா ஜனநாயகத்துல நடப்பது மக்களாட்சி. மக்களாட்சியின் மிக முக்கியமான தாத்பரியம் வாரிசு அரசியல் முறையை ஒழிக்கணுங்கிறது. அதைத்தான் நான் எல்லா இடத்துலையும் திரும்ப திரும்ப வலியுறுத்துறோம். வாரிசு அரசியல் முறை அறவே ஒழிக்கப்பட வேண்டும் என்பதால் தான் மன்னராட்சி முறை ஒழிந்து மக்களாட்சி வந்தது. மன்னராட்சியில என்ன பண்ணுவாங்க? அப்பா, அதுக்கப்புறம் பையன், அவன் வீணா போன பையன், ஒன்னுத்துக்கு உதவாத கெட்டடையிற சீர்கெட்டு கிடக்கிற பையனா இருக்கும். அவனை கொண்டாந்து உட்கார வைப்பாங்க. இளவரசனா இருப்பான், மன்னர் ஆயிடுவான். அப்புறம் அவன் பையன் வருவான். இப்படியே அவங்க ஏதோ கொஞ்சம் புத்திசாலிகளா நல்லா இருந்தா அந்த நாடு பிழைக்கும், இல்லைன்னா வீணா போகும். எளியவர்களுடைய கஷ்டம் தெரியாது. கொடுங்கோலாட்சி நடக்கும் நிறைய சமயத்துல. கொடுங்கோலாட்சிங்கிறதுக்கு என்னென்னலாம் அடையாளம்? வரியை உயர்த்துவாங்க, எல்லாத்துக்கும் வரியை உயர்த்துவாங்க. பத்தி வந்தது ஜாஃபர் சாதிக் தன்னுடைய வாக்குமூலத்துல இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து 3 நாட்டுல உள்ள சர்வதேச போதை மருந்து கடத்தல் கும்பலின் மெத்தாம்பெட்டமைன் ஒரு கெமிக்கல். அந்த கெமிக்கல் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த போதை மருந்து மாத்திரை பண்றதுக்கு, அந்த மாத்திரையை பண்றதுக்கு இவர் தான் அந்த இதை பல்வேறு விதமாக குழந்தைகள் உணவுல கூட மாத்தி அமைச்சிருக்கிறார். அவரு கிளீனா சொல்லிட்டாரு என்சிபி கிட்ட, இவங்க தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் பணம் கொடுத்தேன். ஒரு அமைச்சர் அமைச்சருங்கிறாங்க, அந்த அமைச்சர் யாருன்னு அரசல் புரசலா தெரியுது, ஆனா உண்மையான்னு தெரியல.
அவங்களுக்கும் பணம் கொடுத்த, ஒரு மாவட்ட செயலாளருக்கு கொடுத்த திமுகவின் தலைமை குடும்பம், அதன் அடுத்த வாரிசாக இன்று களத்தில் நிற்கக்கூடிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அந்த ஜாஃபர் சாதிக் சர்வதேச போதை மருந்து கடத்தல் கும்பல் தலைவனின் நெட்வொர்க்ல பணம் வாங்கிட்டு இருந்திருக்கார். மங்கைன்னு அவருடைய மனைவி கிருத்திகா ஸ்டாலின், அவங்க எடுக்கிற இயக்குறாங்களா ஒரு படம் மங்கைன்னு, அந்த படத்துக்கு முழுமையாக ஸ்பான்சர் செய்தது அவர்தான், ஜாஃபர் சாதிக் தான். இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? இத்தனை அக்கிரமத்துக்கு பிறகும் இவ்வளவு அநியாயத்துக்கு பிறகு ஓட்டு கேட்டு வர்றாங்க. தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இதை பொறுத்துட்டு இருக்கீங்க? எனக்கெல்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன அநியாயம், நெஞ்சு பொறுக்குதே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்து விட்டால்னு. அப்படி கூட இருக்குமா? உங்களுக்கு என்ன காசு இல்லையா ஒரு படம் எடுக்கிறதுக்கு? உங்க அப்பாவும் தாத்தாவும் சம்பாரிச்சு வைக்கலையா? இல்ல நீங்க சம்பாதிக்கலையா? அத போய் போதை மருந்து கடத்தல்காரங்கிட்டையா வாங்கணும்? மயலக அணியின் துணை அமைப்பாளர் வேற அவரு, அவ்வளவு பெரிய பதவி கொடுத்து அத்தனை பேருடையும் அக்கிரமங்க. இதையெல்லாம் கேட்காம திரும்ப அவங்க வர்றதுக்கே தார்மீக உரிமையை இழந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகம்.